இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய தலைப்பு பகுதியினூடாக என்ன விடயம் பற்றி பேச போன்றோம் என்று சொல்லி பார்த்தால், இன்று சிறுவர் துஷ்பிரயோகத்துக்கு எதிரான நாளாக அமைந்திருக்கின்றது. ஆகவே அது தொடர்பான விடயங்களை தான் இன்றைய இந்த நிகழ்ச்சியில் நாங்களும் பார்க்க இருக்கின்றோம். என்று சொன்னால், இந்த சிறுவர் துஷ்பிரயோகம் தொடர்பான பல விடயங்கள் நாங்கள் வந்து பார்க்க இருக்கின்றோம். எவ்வாறு நடைபெறுகின்றது மாத்திரமில்லாமல் எவ்வாறு நாங்கள் இந்த சிறுவர்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும் போன்ற பல விடயங்கள் இன்றைய நாளில் நாங்களும் தெளிவுபடுத்த இருக்கின்றோம். அந்த வகையில் நாங்கள் பார்க்கின்ற போது சிறுவர் துஷ்பிரயோகம் என்றால் நாங்கள் எல்லோருமே நினைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு விடயம் பாலியல் துஷ்பிரயோகம் மாத்திரம் தான் என்று சொல்லி, அது மாத்திரமல்ல, சிறுவர் துஷ்பிரயோகம் என்று சொல்லி நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் உடலியல் ரீதியாக, உளவியல் ரீதியாக, அது மாத்திரமல்லாமல் பாலியல் ரீதியாக, அது மாத்திரமல்லாமல் அவர்களை புறக்கணிப்பது என்று சொல்லி பல வகைகள் இருக்கின்றது. நாங்கள் பிள்ளைகளை சாதாரணமாக அடித்தல், அவர்களுடைய உடலில் காயங்களை ஏற்படுத்துமாறு அடி அடிப்பது கூட ஒரு துஷ்பிரயோகமாகத்தான் கருதப்படுகின்றது. அது மாத்திரமல்லாமல் கல்வி, அவர்களுடைய அடிப்படை தேவையான கல்வியாக இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், அவற்றை கொடுக்காமல் அவர்களை புறக்கணிப்பது கூட அது ஒரு துஷ்பிரயோகமாக தான் அமைகின்றது. அவர்களுடைய உளம் நோகும்படியாக, அவர்கள் மனம் கஷ்டப்படும்படியாக அவர்களை திட்டுவது, அவர்களுக்கு பல விட வார்த்தைகளை பிரயோகிப்பது, தேவையற்ற வார்த்தைகளை பிரயோகிப்பது, இவையெல்லாம் வந்து இந்த துஷ்பிரயோக வகைக்குள் தான் உள்ளடக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே நாங்கள் சிறுவர்களை சிறு வயதிலே ஒரு சரியான வழிநடத்தலின் ஊடாக வளர்க்கின்ற போதுதான் அவர்கள் எதிர்காலத்திலே அவர்கள் ஒரு சிறந்த பிரஜைகளாக உருவாக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் பார்க்கின்ற போது இந்த சிறுவர் துஷ்பிரயோகங்களை எவ்வாறு கட்டுப்படுத்திக் கொள்ள முடியும், எவ்வாறு இவற்றை இல்லாமல் செய்ய முடியும் என்று சொல்லி பார்க்கின்ற போது சிறுவர்களை சிறுவர்களாக நாங்கள் வாழவிட வேண்டும். நாங்கள் பார்க்கின்ற போது அவர்களுக்கு ஏற்ற சூழலை நாங்கள் உருவாக்கி கொடுக்க வேண்டும். உதாரணமாக குடும்பத்தில் பெற்றோர் பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்று சொன்னால், பெற்றோர்கள் இருவரும் வேலைக்கு செல்பவர்களாக இருந்தால் குழந்தைகளை சிறு வயதில் ஒரு சரியான ஒரு பராமரிப்பு இடத்திலோ அல்லது வந்து சரியான அவர்கள் இருப்பதற்கு பாதுகாப்பான ஒரு சூழலை உருவாக்கி கொடுத்து விட வேண்டும். பலரை நாங்கள் பார்க்கின்ற போது தன் தங்களுடைய பிள்ளைகளை வந்து யாரிடம் விட்டுவிட்டு செல்வது என்று தெரியாமல் எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் அவர்கள் என்ன செய்வார்கள், தங்களுடைய உறவுகள் என்று சொல்லி ஒவ்வொரு இடத்தில் வந்து விட்டுவிட்டு செல்கின்ற ஒரு வழமை இருக்கிறது. அவ்வாறாக இல்லாமல் பெற்றோர்கள் பிள்ளைகள் வாழ்வதற்கு உகந்த சூழலை உருவாக்கி கொடுங்கள். அந்த சூழல் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பான ஒரு சூழலாக அமைய வேண்டும். அவர்களுக்கு உடலியல் ரீதியாகவும் சரி, உளவியல் ரீதியாகவும் சரி, அவர்களுக்கு பாதுகாப்பான நம்பிக்கையான ஒரு சூழலை உருவாக்க வேண்டியவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். அது மாத்திரமல்லாமல் பெற்றோர்கள் பிள்ளைகளுடன் மனம் விட்டு பேசுங்கள். ஒரு இடத்திற்கு இன்றைய நாள் வந்து பெற்றோர்கள் வேலைக்கு சென்று விட்டு வந்து விட்டார்கள் என்று சொன்னால், இன்றைய நாள் எவ்வாறு அந்த பிள்ளைக்கு நகர்ந்திருக்கின்றது, காலையிலிருந்து அந்த குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் அந்த பிள்ளை தன்னுடைய செயற்பாடுகளை எவ்வாறு முன்னெடுத்தது போன்ற பல விடயங்களை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். பிள்ளைகளுடன் மனம் விட்டு பேசுதல் வேண்டும். பிள்ளைகளை எப்பொழுதுமே வந்து நாங்கள் வளர்க்கின்ற போது அவர்களை ஒரு ஒரு எவ்வாறு சொல்வது, கண்டித்து வளர்க்க வேண்டும் என்று சொல்லி சொல்வார்கள் சில சமயம். அவ்வாறு கண்டித்து வளர்க்க வேண்டும் என்பதற்காக பிள்ளைகளை எப்பொழுதுமே பயம் பயம் என்கின்ற ஒரு மனநிலைக்கு கொண்டு சென்று விடாதீர்கள். பிள்ளைகளுடன் நண்பர்களாக நீங்களும் இருந்து பேசுங்கள். அவர்களுடைய வாழ்க்கை நடைமுறை எவ்வாறாக இருக்கின்றது, ஒரு குறிப்பிட்ட நாள் எவ்வாறு நகர்ந்திருக்கின்றது, அவர்கள் என்னென்ன பிரச்சனைகளும் முகம் கொடுத்திருக்கிறார்கள் போன்ற பல விடயங்களை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் நீங்கள் அவர்களுடன் உரையாடும் போதுதான் அவர்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அல்லது மன ரீதியாகவோ சரி ஏதாவது ஒரு விடயங்கள் இருந்தாலும் அவர்கள் பேசக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. அதையும் தாண்டி நாங்கள் பார்க்கின்ற போது பிள்ளைகளுக்கு ஒரு சரியான அறிவை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். உதாரணமாக நாங்கள் பார்க்கின்ற போது அவர்கள் எங்கு செல்ல வேண்டும், யாருடன் பழக வேண்டும், எங்கு செல்லக்கூடாது போன்ற பல விடயங்களை தெளிவுபடுத்த வேண்டும். சிறுவர்களுக்கு வந்து எல்லாமே சரியான ஒரு விடயமாகத்தான் இருக்கும். நாங்கள் தான் சரியான ஒரு விடயத்தில் வழிநடத்த வேண்டும். அவர்கள் சரி தவறு என்பதை வந்து ஆராய்ந்து அறிய மாட்டாதவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே வந்து நாங்கள் எங்கு செல்ல வேண்டும், எங்கு செல்லக்கூடாது போன்ற பல விடயங்களை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அது மாத்திரமில்லாமல் அவர்களுக்கான மன தைரியத்தை நீங்கள் கொடுங்கள். ஒரு பிரச்சனை ஏற்பட போகின்றதுன்னு சொன்னால் அதிலிருந்து எவ்வாறு அவர்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும், அல்லது வந்து எங்கு செல்ல வேண்டும், உடனடியாக எங்கு செல்ல வேண்டும், அல்லது எவ்வாறு தங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும். உதாரணமாக நாங்கள் பார்க்கின்ற போது வீதியில் சென்று கொண்டிருந்தால் ஏதாவது ஒரு நபர், யாராவது ஒரு நபர், தெரியாத ஒரு நபரால் அந்த பிள்ளைக்கு பாதிப்பு ஏற்படுகின்றது சொன்னால் அந்த பிள்ளை உறக்க கத்துதல் அல்லது வந்து யாருக்காவது தெரியப்படுத்துதல் போன்ற விடயங்களின் ஊடாக அவர்களை அவர்கள் பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த வழிமுறைகளை கற்றுக் கொடுங்கள். மன தைரியத்துடன் செயற்படுவதற்கான அந்த பல தைரியமான வார்த்தைகளை அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். அது மாத்திரமல்லாமல் சமூக விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துங்கள். பொது இடங்களில் வந்து இது சிறுவர் துஷ்பிரயோகம் எங்கெங்கெல்லாம் நடக்கின்றது, அது மாத்திரமல்லாமல் எவ்வாறான வழிமுறைகள் இருக்கின்றது, எவ்வாறு நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும் போன்ற பல விடயங்களை இந்த சிறுவர் கழகங்கள் இருக்கின்றது. கிராமத்துக்கு கிராமம் வந்து சிறுவர் கழகங்கள் இருக்கின்றது. சில இடங்களில் நாங்கள் பார்க்கின்ற போது அது இன்னமுமே வந்து நாங்கள் படிக்கின்ற காலங்களில் வந்து நாங்கள் இந்த சிறுவர் கழக கழகங்களிலே வந்து வார வாரம் அந்த கூட்டங்களுக்கு செல்வதாக இருக்கட்டும், அல்லது அது தொடர்பான நடவடிக்கைகள், விழிப்புணர்வு நடவடிக்கைகளை ஏற்படுத்துவதாக இருக்கட்டும், அவற்றையெல்லாம் நாங்கள் பின்பற்றி வந்தோம். ஆனால் இன்றைய காலங்களில் அது படிப்படியாக குறைந்து வருகின்ற நிலை இருக்கின்றது. ஆகவே இந்த சிறுவர் கழகங்களை ஒன்றிணையுங்கள். கிராமத்தில் சிறுவர் கழகங்களின் ஊடாக வந்து பல விடயங்களை நாங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சிறுவர்களுக்கு முன்மாதிரியாக நடந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த சமூக விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துங்கள். இவ்வாறாக எல்லாம் நாங்கள் சிறுவர்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இவ்வாறு நாங்கள் செயற்படுகின்ற போது இந்த சிறுவர் துஷ்பிரயோகங்களிலிருந்து எங்களுடைய பிள்ளைகளை நாங்களுமே பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் இல்லையா ஹரிஹரன்?
நிச்சயமாக. அப்போ இன்றைக்கு அந்த நவம்பர் பதினெட்டாம் தேதி, கார்த்திகை பதினெட்டாம் தேதி உலக அளவிலே வந்து குழந்தைகளுக்கான பாலியல் வன்புணர்வுகள் அல்லது பாலியல் கொடுமைகளை தடுக்கக்கூடிய நாள், அல்லது அவர்களுக்கான அவர்கள் மீது சுமத்தப்படக்கூடிய கொடுமைகள் அவற்றிலிருந்து அவர்களை அவற்றை தடுக்கக்கூடிய நாள், அல்லது அவற்றிலிருந்து அவர்களை மீட்டெடுக்கக்கூடிய குழந்தைகள் மீதான குற்றச்செயல்கள் அவற்றில் அவற்றை தடுக்கக்கூடிய நாள், அல்லது அவற்றிலிருந்து குழந்தைகளை மீட்டெடுக்கக்கூடிய நாள், குறிப்பாக குழந்தைகளை குழந்தைகளாகவே வளரவிடக்கூடிய நாளாக இன்றைய தினம் பார்க்கப்படுகிறது. இது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலே வந்து ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுக்கூட்டத்திலே வந்து இந்த தினம் பிரகடன நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி குழந்தைகளை பாதுகாக்கக்கூடிய, குறிப்பாக இந்த பாலியல் தொந்தரவுகளிலிருந்து, அதே போல் அவர்கள் மீது சுமத்தப்படக்கூடிய வன்கொடுமைகளிலிருந்து அவர்களை பாதுகாத்து, அப்படி பாதிக்கப்பட்டவர்கள் இருந்தால் அவர்களை மீட்டெடுக்கக்கூடிய நாளாக அறிமுகப்படுத்தப்பட்டது அல்லது பிரகடனப்படுத்தப்பட்டது கூட கூறலாம். உலக அளவிலே வந்து குழந்தைகள் தொடர்பான விழிப்புணர்வு, இந்த பாலியல் குற்றங்கள் அல்லது பாலியல் வன்புணர்வுகளிலிருந்து குழந்தைகளை மீட்டெடுத்தல் தொடர்பாக உலக மக்கள், பெற்றோர்கள், மூத்தவர்களுக்கு இதை விழிப்புணர்வாக கொண்டு செல்லும். அதே போல் எல்லா நாடுகளிலும் வந்து இந்த விழிப்புணர்வு அல்லது குழந்தைகளை பாதுகாத்து மீட்டெடுக்கக்கூடிய செயற்பாடுகளை முன்கொண்டு செல்வதற்காக ஒரு செயற்திட்டமாக இந்த நாள் அறிமுகப்படுத்தப்பட்டது. எனவே இந்த நாள் உலகில் இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் இது தொடர்பான விழிப்புணர்வு செல்ல வேண்டும். குறிப்பாக அந்த ஐநாவினுடைய அறிக்கையிலேயே குறிப்பிடப்படும் இது தொடர்பான கல்வி முறைகளை சிறுவர்களுக்கு கூற வேண்டும். குறிப்பாக இந்த குட் டச் பேட் டச் என்று கூறுவார்கள், சரியான தொடுதல் எது, பிழையான தொடுதல் எது என்று இன்றைக்கு எல்லா பாடசாலைகளிலுமே அவை வந்து கற்பிக்கப்பட்டு கொண்டிருக்கும். இப்படியான பாலியல் கல்விகளை வந்து மாணவர்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அவர்களுக்கு இந்த சமுதாயத்திலே அவர்களுடைய அறியாத வகையிலே இந்த சமுதாயம் அவர்கள் மீது செய்யக்கூடிய வன்போ வன்கொடுமைகள் தொடர்பான விழிப்புணர்வுகளை கொடுக்க வேண்டும். எது நல்ல விடயம், எது இந்த சமுதாயம் எங்கள் மீது வன்கொடுமைகளாக செய்கிறது, எது பிழையான விடயங்கள் வந்து அவர்கள் பகுத்தாராய்ந்து அறியக்கூடிய அந்த அறிவை வந்து சிறுபராயத்திலே மாணவர்கள் பிள்ளைகளுக்கு நாங்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அந்த கல்வி கற்பித்தல் முறைகள் வந்து இந்த விடயங்களிலிருந்து மாணவர்களை மீட்டெடுக்கக்கூடியதாக இருக்கும் என்று ஐநா கூறுகிறது. அதே போல வந்து இந்த சமூக மட்டத்திலே விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த வேண்டும். அதே போல நிறுவனங்கள், தொண்டு நிறுவனங்களூடாக மாணவர்களை பாதுகாக்கும் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். இவ்வாறான பல முறைகளை வந்து ஐநா அறிமுகப்படுத்து. எனவே இந்த விடயங்களிலே நாங்களும் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைக்கு இந்த குழந்தை துஷ்பிரயோகம் என்பது அதிகரித்துக் கொண்டு, அதிலும் வந்து வீடுகள் தான் பாதுகாப்பு என்றிருந்தாலும் இன்றைக்கு வீட்டுக்குள்ளே உறவினர்களால் பல பிள்ளைகள் துஷ்பிரயோகப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை தாண்டி வன்கொடு வன்புணர்வுகள் செய்யப்படுகிறது. அதை தாண்டி கொடுமைகள் நடக்கிறது. உடல் ரீதியில் உடலியல் ரீதியாக பல்வேறு கொடுமைகள் நடைபெற்றுக் கொண்டு, இன்னொரு பக்கம் இன்றைக்கு இந்த சமுதாய மாற்றம் அல்லது இன்றைக்கு நவீன விஞ்ஞான உலகத்திலே சமூக ஊடகங்களிலே சிக்கியிருக்கக்கூடிய மாணவர்கள் மன ரீதியாக பல்வேறு தண்டனைகளை உள்நோக்கி மன அழுத்தங்களுக்கு உள்ளாகி கொடுக்கிறார்கள். இன்னொரு பக்கம் உடல் ரீதியாக பல்வேறு பிரச்சனைகள் அவர்களை நோக்கி கொடுக்கிறார்கள். உடல் ரீதியாக பல்வேறு தண்டனைகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அண்மையிலே கூட மட்டக்களப்பு பகுதியிலே வந்து இந்த சிறு பிள்ளை ஒன்றுக்கு கொழும்பிலே வைத்து சூடு வைத்து சூட்டு காயங்களுடன் அந்த பிள்ளை வந்து வைத்தியசாலையில் பெற்றோர் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார் தாயார் வந்து. அப்படி பல்வேறு விடயங்களை நாங்கள் பார்க்கக்கூடிய கட்டி வைத்து அடிப்பதாக இருக்கட்டும். இன்றைய பாடசாலைகளில் ஆசிரியர்கள் சில இடங்களில் வந்து ஆசிரியர் கண்டித்தல் தண்டித்தல் என்பதை தாண்டி இன்றைக்கு மாணவர்களுக்கு பாரிய அளவிலே காயம் வரக்கூடிய விடயங்கள் எல்லாம் ஏற்படுத்தி கொண்டு, அப்போ இந்த விடயங்கள் எல்லாம் பாரிய அளவிலே கட்டுப்படுத்த வேண்டும். அதை தாண்டி இன்றைக்கு இந்த பாலியல் தொந்தரவுகள் அல்லது பாலியல் அடிமைகளாக குழந்தைகளை பாவிப்பது என்பதெல்லாம் அதிகரித்துக் கொண்டு வருகிறது. குறிப்பாக வந்து அண்மையிலே வந்து இந்த போதைப் பொருள் இலங்கையில் அதிகரித்துக் கொண்டு வருகிறது. போதை செலுத்தப்பட்டால் யாருக்கும் என்ன நடக்கிறது என்றே தெரியாது. எனவே இந்த பாலியல் தேவைகளுக்காக போதைப் பொருளை கொடுத்து கட்டாயப்படுத்தி போதைப் பொருளை கொடுத்து அவர்களை குழந்தைகள் அடிமையாக கொண்டு பல்வேறு விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டு திரைமறைவிலே நடைபெற்றுக் கொண்டு இன்றைக்கு இந்த போதைப் பொருள் இவ்வளவு விஸ்வரூபம் எடுத்திருக்கிறதா, மருத்துவ மாணவர்கள் கூட போதைப் பொருள் பாவிக்கக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறதா என்பது கூட இன்றைக்கு நாங்கள் இந்த செய்திகளை பார்க்கும்போது, இன்றைக்கு இந்த விடயங்களை பார்க்கும்போது எங்களுக்கு இது பெரிய விடயமாக தெரியும். ஆனால் இவ்வளவு நாளும் திரைமறைவிலே இந்த விடயங்கள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கு. எனவே இந்த போதைப் பொருளினால் பல்வேறு பக்க விளைவுகள், போதைப் பொருள் என்பது போதைப் பொருள் பாவனையோடு நின்று விடப் போவதில்லை. அது உருவாக்க உருவாக்கி இருக்கக்கூடிய அல்லது உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய உருவாக்கி முடித்திருக்கக்கூடிய பக்க விளைவுகள் பல இருக்கின்றன. அதை நாங்கள் போக போக தான் அறிந்து கொண்டிருக்க போகிறோம்.
அதன் ஒரு விளைவாகத்தான் இந்த குழந்தைகள் மீதான குற்றச்செயல்கள் அல்லது குழந்தைகள் மீது சுமத்தக்கூடக்கூடிய வன்புணர்வுகள் அல்லது பாலியல் தொந்தரவுகள் எல்லாம் அதனுடைய பக்க விளைவுகளாகத்தான் இருந்து கொண்டிருக்கும். எனவே அந்த விடயங்களிலே பெற்றோர்கள் மிக கவனமாக இருந்த வேண்டும். அதே போல வீடுகளில் உங்களுடைய பிள்ளைகளுடைய பாதுகாப்பையும் உறுதி செய்து உறுதி செய்து கொள்ளுங்கள் என்பதைத்தான் நாங்கள் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
நிச்சயமாக கரிகரன் கூறியது போலே வந்து நாங்கள் பல விடயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம்.
நிச்சயமாக அப்போ இந்த விடயங்களை பற்றி நாங்கள் பார்க்கும் பொழுது குறிப்பாக இன்றைக்கு வந்து பிள்ளைகள் வந்து நாங்கள் இன்றைக்கு பிள்ளைகள் எல்லாருமே வந்து வீட்டை வச்சு வளர்க்கிறோம் அல்லது வெளி சமுதாயத்தோடு அவர்களை பழக விடுவதற்கான சூழலை நாங்கள் குறைத்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இன்றைக்கு விடிய கொண்டு போய் நாங்கள் பாடசாலையில் இறக்கிறோம். அதே போல் நாங்கள் பாடசாலை முடிந்தவுடன் தனியார் வகுப்பு எழுதுகிறோம், இல்லாட்டி இந்த பாடசாலை பஸ் சேவை என்றும் சமுதாயத்தோடு பிள்ளைகள் நாங்கள் பழக விடுவதற்கான வழியை குறைத்துக் கொண்டோம். விளையாட்டு மைதானங்களுக்கு சென்று மாலையில் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் ஏனைய மாணவர்களோடு பழகக்கூடிய சூழல் கூட இன்றைக்கு மாணவர்களுக்கு இல்லாமல் இருக்குது. குறிப்பாக பாடசாலை பாடசாலை முடிந்தால் தனியார் வகுப்பு, வீட்டிலே நடக்கக்கூடிய பிரத்யோக வகுப்புகள் என்று இரவிரவாக மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார். இப்படியான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது சமுதாயம் எப்படிப்பட்டது, சமுதாயத்துடைய நன்மை தீமை என்ன, நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார், நமக்கு தேவையானவர்கள் யார், சமுதாயத்திலிருந்து என்னத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அந்த சமுதாயத்தோடு பழகுவதற்கான வழி இன்றைய பிள்ளைகளுக்கு மிக குறைவாக இருக்கிறது. எனவே வீடுகளுக்குள்ளேயே அடைபட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் பெற்றோர் வெளியிலே வேலைக்கு சென்றால் வீடுகளிலே பேச்சு துணைக்கு கூட யாரும் இல்லை. அப்படி இருக்கும்போது வீட்டிலே கிடைக்காத அன்பை வெளியிலே யாராவது ஒருவர் சின்னனாக கொடுத்தாலும் அவர்களை பெரிய உலகமாக அன்புலகமாக நம்பி அவர்களுடைய செல்லும் சூழ்நிலை காணப்படும். எனவே பெற்றோர்கள் இந்த விடயங்களிலே பிள்ளைகளோடு நன்றாக பேசி, பிள்ளைகளோடு மனம் விட்டு பேசி, பிள்ளைகளுடைய பிரச்சனைகள் என்ன, அவர்களுக்கு வெளியிலே என்ன நடக்கிறது, வீட்டுக்குள்ளே என்ன நடக்கிறது என்பதை அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை கிழமையிலே ஓரிரு தினங்களாவது உருவாக்கி கொள்ளுங்கள் என்பதைத்தான் நாங்களும் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
நிச்சயமாக கரிகரன் கூறியது போலே வந்து சில விடயங்கள் இன்னும் சில விடயங்கள் இருக்கின்றன என்று சொன்னால், பிள்ளைகள் வந்து ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால், உடலியல் ரீதியாகவோ அல்லது உளவியல் ரீதியாகவோ பாதிப்புகள் ஏற்பட்டால் என்னென்ன தொடர்பு இலக்கங்களை தொடர்பு கொள்ள வேண்டும் என்கிற விடயங்களை வந்து பெற்றோர்களாக இருக்கட்டும் ஆசிரியர்களாக இருக்கட்டும் சொல்லிக் கொடுங்கள். ஏனென்று சொன்னால் எந்த நேரத்திலும் வந்து பிள்ளைகளுக்கு எப்பொழுது பாதிப்பு ஏற்படும் என்று சொல்லி யாருக்குமே தெரியாது. ஆகவே வந்து இந்த பாதிப்பு ஏற்படுகின்ற நேரங்களில் வந்து பிள்ளைகள் எவ்வாறு தங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும், யாரை அணுக வேண்டும் போன்ற விடயங்களை கற்றுக் கொடுங்கள். அந்த இலக்கங்கள் வெகு இலகுவாகத்தான் இருக்கக்கூடியதாக இருக்கின்றது, இரண்டு மூன்று இலக்கங்களாகத்தான் இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே சிறுவர்களுக்கு அதை நீங்கள் சொல்லிக் கொடுங்கள். அது தொடர்பான விடயங்களை நீங்கள் கற்றுக் கொடுப்பதனூடாகவும் சிறுவர்கள் மிகவும் வந்து ஒரு தெளிவு பெற்றவர்களாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அது மாத்திரமல்லாமல் பெற்றோர்கள் கவனிக்க வேண்டிய விடயங்கள் என்று சொல்லி பார்க்கின்ற போது பிள்ளைகளை அவதானியுங்கள், அவர்களுடைய நடத்தைகளில் மாற்றங்கள் ஏற்படுகின்றதா என்று சொல்லி அவதானியுங்கள். என்று சொன்னால் சில பிள்ளைகள் வந்து பயத்தில் எந்த ஒரு விடயங்களையும் பெற்றோர்களுக்கு சொல்ல மாட்டார்கள். பெற்றோர்களிடம் சொன்னால் அவர்கள் திட்டுவார்களா அல்லது வந்து தங்களுக்கு அடிப்பார்களா என்கிறதான அந்த பயங்களில் எல்லாம் வந்து பல விடயங்களை சொல்ல மாட்டார்கள். சில சமயங்களில் நாங்கள் பார்க்கின்ற போது ஒரு சொல்ல எத்தனிக்கின்ற போது கூட அதற்கான அந்த சூழல் உருவாகாமல் இருக்கும். ஆகவே பெற்றோர்கள் சிறு பிள்ளைகளை வைத்திருப்பவர்கள் தயவு செய்து நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை அவதானியுங்கள். அவர்களுடைய நடத்தை மாற்றம் எவ்வாறு இருக்கின்றது என்று சொல்லி நீங்களுமே அவதானிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றீர்கள். சிறிய மாற்றம் ஏற்பட்டாலும் வந்து நீங்கள் பிள்ளைகளை மிகவும் கவனமாக பார்க்க வேண்டியவர்களாக இருக்கின்றீர்கள். அது மாத்திரமல்லாமல் இந்த சிறுவர்கள் வந்து எதிர்கால ஒரு சிறந்த சந்ததியினரை உருவாக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே வந்து அவர்களுக்கு சிறு வயதிலேயே நல்ல கல்வி முறைமைகளை புகட்டுங்கள். எவ்வாறு வந்து கல்வி கற்க வேண்டும், எவ்வாறு முன்னேற்ற முன்னேற வேண்டும் போன்ற விடயங்களை நீங்கள் கற்றுக் கொடுங்கள். அவர்களுக்கு அந்த சிறந்த கல்வியை வழங்குவதனூடாக வந்து நல்ல ஒரு பிரஜையாக நாட்டிலே நாங்கள் உருவாக்கக்கூடியதாக இருக்கும்.
அது மாத்திரமல்லாமல் இந்த சிறுவர் துஷ்பிரயோகம் தொடர்பாக நாங்கள் எடுத்து பார்க்கின்ற போது அநேகர் நேற்று அந்த பத்திரிகைகளிலும் கூட படிக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருந்தது. தன்னுடைய பிள்ளையை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்திய தந்தை கைது செய்யப்பட்டுள்ளார் என்கிறதான அந்த செய்தி. இவையெல்லாம் எங்களுக்கு மன வருத்தங்களை ஏற்படுத்தக்கூடிய செய்திகளாக இருக்கின்றது. இவையெல்லாம் ஏன் நிகழ்கின்றன என்று சொல்லி பார்க்கின்ற போது பிரதான காரணமாக இந்த போதைப் பொருள் பழக்க வழக்கம். ஹரிஹரன் சொன்னது போலே வந்து இந்த போதைப் பொருள் என்பது அனைத்துக்கும் அடிப்படையாக இருக்கின்றது. ஆகவே வந்து இந்த போதைப் பொருளையும் நாங்கள் கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றோம். ஆகவே வந்து நாங்கள் சிறுவர்களை தன்னம்பிக்கையுடன் வளர்ப்பது, ஆரோக்கியமானவர்களாக வளர்ப்பது என்பது மிக மிக முக்கியமான ஒரு விடயம். நாங்கள் சிறுவர்களை சிறுவர்களாக வாழ விடுவோம், சந்தோஷமாக நாங்களும் வாழுவோம் என்று சொல்லிக்கொண்டு நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள் என்று கலின்ஸ்டா ஜெயக்குமார் மற்றும்
நான் என்று உங்கள் அன்பின் கரிகிறேன். நன்றி நேயர்களே.